அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம போர்டுலகா பர்சலானியை வந்து எப்படி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறது, சம்மரில் வந்து எப்படி அதை பராமரிக்கிறது, மழைக்காலத்தில் எப்படி பராமரிக்கிறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு ஹேங்கிங் பாஸ்கெட் எடுத்திருக்கேன். ஹேங்கிங் பாஸ்கெட்டாக இருந்தாலுமே இதை நான் இப்போ தரையில் தான் வைக்க போகிறேன். ஏன்னா போர்டுலகா பர்சலானாவுக்கு நல்ல சன்லைட் இருக்கணும், சூரிய வெளிச்சம் நிறைய இருக்கணும். அதனால் இந்த பேஸ்கெட் வந்து அழகாக இருந்ததால் நான் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலான்ட்டு எடுத்துருக்கிறேன். பேஸ்கெட் அடியில் இது பாருங்க, நாங்கள் கை வச்சு காட்டுறேன். அந்த இடத்துல ஒரு சின்ன ஹோல் இருக்குது. அதை வந்து நம்ம ஒரு ஊசியை வச்சு நல்லா குத்தி விட்டுக்கலாம். இது எதுக்காகன்னா ட்ரைனேஜ் ஹோல். இது மழைக்காலங்களில் அதிகப்படியான நீரை வந்து வடிய வைக்கிறதுக்காக பயன்படும். இப்போ தொட்டியை நிரப்புறதுக்கு மண் கலவை எப்படி தயார் செய்கிறது அப்படின்றத பற்றி பார்த்துக்கலாம். இது வந்து நான் ஒரு பங்கு கார்டன் சாயில் எடுத்திருக்கிறேன். என்கிட்ட மணல் இல்லை, அதனால் மண்புழு உரம் கலந்துருக்கேன். வெர்மிகுலைட் வந்து சேர்த்துருக்கிறேன். இது வந்து ஷைனிங்காக இருக்கும். மணலுக்கு பதிலாக இந்த வெர்மிகுலைட் நான் பயன்படுத்துகிறேன். இது எதுக்காகனா இந்த ஷைனிங்காக இருக்கக்கூடிய பார்ட்டிகிள்ஸ் வந்து அதிகப்படியான நீரை, அது கோடை காலமாக இருந்தாலும் சரி மழைக்காலத்துலேயும் அதிகப்படியான நீரை உறிஞ்சிக்கும். இப்போது தொட்டியில் நான் இந்த மாதிரி ஒரு உடஞ்ச பீங்கான், இல்லை நீங்கள் ஜல்லி ஓடோ இல்லை தேங்காய் ஓடு கூட போடலாம். நம்ம தேங்காய் வீட்டில் திருகிட்டு போடுறோம் இல்லைங்களா, அதை கூட உடச்சி அந்த தேங்காய் ஓடை கூட அந்த ஓட்டை வந்து மறைகிற அளவுக்கு மேலே வச்சுக்கலாம். அது எதுக்காகனாக்கா இந்த மண் போய் அந்த ஓட்டையை அடைச்சிடக்கூடாது. மழை தண்ணியிலையோ இல்லை நம்ம தண்ணி ஊற்றும் போதோ கரைஞ்சி போய் ஓட்டையை அடைச்சிடக்கூடாதுன்றதுக்காக அதை நம்ம கவர் பண்ணி இப்போ இதை ஃபுல்லாக நிரப்பிக்கிறோம். தொட்டி ஃபுல்லாக நிரம்பினதும் சிலர் என்ன பண்ணுவாங்க, செடியை வந்து நட்டுட்டு அதுக்கு பிறகு தண்ணி ஊற்றுவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. இதை ஃபுல்லாக நிரப்பிட்டு தண்ணியை ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வச்சிடணும். ஏன்னா தண்ணி இறங்கி வடிஞ்சு போகும். அப்போ வந்து உள்ளே இருக்கிற அந்த ஏரெல்லாம் வெளியில் போயிடும். உங்களோடது களிமண் ஏரியாவாக இருந்ததுனாக்க கண்டிப்பாக நீங்கள் வந்து மணல் கலந்து போடலாம். இந்த வெர்மிகுலைட்டை வந்து அதிக அளவில் சேர்த்துக்கலாம். வெர்மிகுலைட்டையும் மண்புழு உரத்தையும் அதிக அளவில் சேர்த்து மண் கலவை தயார் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி நான் நிரப்பிட்டு இப்போ தண்ணி விட்டு அது ஒரு 5 நிமிஷம் நான் வைக்கிறேன். அப்போ தண்ணி எல்லாமே அடி வரைக்கும் பரவி வடிஞ்சு போயிடும், எக்ஸஸாக இருக்கிற தண்ணி. போர்ட்டுலக்கா பர்ஸ்லான செடிகளை வந்து வளர்க்கும் பொழுது நம்ம அதிகமாக கவனத்தில் கொள்ள வேண்டியது சூரிய வெளிச்சத்தை தான். நீங்கள் பால்கனியில் வைக்கிறதா இருந்தால் கூட சூரிய ஒளி நல்லா படக்கூடிய இடத்துல தான் வைக்கணும். நிழலில் வந்து வளருமே தவிர அதிக அளவு பூக்கள் வந்து எடுக்காது. இப்போ என்கிட்ட வந்து சிண்ட்ரெல்லா கலெக்ஷன்ஸ் மட்டுமே 15க்கு மேலே இருக்குது. அதனால் நான் ஒவ்வொரு தொட்டிலையும் ஒவ்வொரு கலர் வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். செடி நட்ட பிறகு டைரெக்டாக இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் ஒரு பூவாளியாலேயோ இல்லை ஒரு வாட்டர் கேனில் ஓட்டை போட்டோ தெளித்த மாதிரி தான் தண்ணி ஊற்றணும். பொதுவாக விதைகள் போட்டாலும் சரி, சின்ன இளம் செடிகள் நட்டு தண்ணி ஊற்றும் பொழுதும் அந்த மாதிரி ஊற்றினா தான் நல்லது.
இப்போ பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு அப்புறம் தொட்டியில் இருந்த தண்ணி எல்லாமே வடிஞ்சு போயிருக்கு. நம்ம ட்ரைனேஜ் ஹோல் வச்சுருக்கோம் இல்லையா, அது வழியாக தண்ணி எக்ஸஸாக இருக்கிற தண்ணி வடிஞ்சு பாருங்கள் தோட்டத்துக்குள்ளே ஓடி இருக்குது. இது வந்து சரியான சமயம். இந்த சமயத்தில் தான் நம்ம வந்து பிளான்டிங் எடுக்கணும். இப்போ நடவு செய்கிறதுக்கு எப்படி குச்சி தண்டுகளை தேர்வு பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்கிட்ட 15க்கும் மேற்பட்ட சிண்ட்ரெல்லா ரகங்கள் மட்டுமே இருக்குது. அது இல்லாமல் போர்டுலகா பர்ஸ்லேனாவும் இருக்குது. குறைஞ்சது 10 சென்டிமீட்டர் அளவுள்ள தண்டு குச்சிகளை வந்து நம்ம எடுத்துக்கணும். இது ரொம்ப ஹார்டி பிளான்ட்டுன்றதால இது அடி குச்சியும் நடலாம், மேலே இருக்கிற குச்சிகளையும் நட்டாலுமே ஈஸியாக வேர் பிடிச்சி வந்துடும். இப்போது நுனியில் இருக்கிற மொக்குகள் அந்த இலைகளை எல்லாம் கிள்ளி எடுத்துட்டு வெறும் தண்டை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இப்போ அதே மாதிரி எல்லா ரகத்துலேயுமே எல்லா கலர்லேயுமே அந்த மாதிரி நுனி மொக்குகளையும் இலைகளையும் கிள்ளி விட்டுட்டு வெறும் தண்டுகளை மட்டும் எடுத்துக்கிறேன். இது அப்படியே நட்டாக்க வாடி வதங்கி அப்புறமா துளிர் வர்றதுக்கு லேட் ஆகும். இந்த மாதிரி நம்ம இலைகளை எடுத்துட்டு நடும்பொழுது உடனே ஒரு மாதத்துலேயே மறுபடியும் அழகான பூக்கள் வந்து தோன்ற ஆரம்பிச்சிடும். எப்படின்றத இப்போ பார்க்கலாம். இப்போது நம்ம தயார்படுத்தி வச்சுருக்கிற தொட்டியில் வந்து செடிகளை நட போகிறோம். இதுக்கு நான் வந்து ஒரு ரெனால்ட்ஸ் பெண்ணாவால் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். நீங்கள் சாதாரணமாக கார்டனில் கிடைக்கக்கூடிய குச்சிகளை வச்சு கூட ஹோல்ஸ் போட்டுக்கலாம். எதுக்காக இந்த மாதிரி ஹோல்ஸ் போடுறோன்னாக்க அந்த தண்டு குச்சிகள் நம்ம நடுற குச்சிகள் வந்து அழுத்தத்தில் உடஞ்சிடாமல் இருக்கணுன்றதுக்காக நம்ம இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு நடும்பொழுது ஈஸியாக இருக்கும் நடுறதுக்கு. இந்த மாதிரி தொட்டு முழுவதுமே போட்டுக்கிட்டு இப்போது நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற தண்டு குச்சிகளை ஒவ்வொரு ஹோல்ஸ்லேயும் நட்டு சுற்றி மண் லேசாக அணைச்சி விடணும். காற்று போகாமல் இருக்கிறதுக்காக லேசாக மண் அணைச்சி விடணும். இப்போ தண்டு குச்சிகள் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா 5 சென்டிமீட்டர் அளவுள்ள குச்சிகளே போதும். 10 சென்டிமீட்டர் வேணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம நீட்டு குச்சியாக இருந்தால் ரெண்டாக உடச்சி கூட நம்ம பிளான்டிங் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தொட்டி முழுவதுமே நட்டுக்கலாம். இது நல்லா பரவி படர்ந்து கிளச்சி வளரக்கூடியது. அதனால் உங்களுக்கு எவ்வளோ நட முடியுமோ அவ்வளோ நட்டாக்க அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நாங்கள் வீடு பெயிண்டிங் பண்ணுறதால இப்போ எங்கள் ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லா கலரையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி பிடுங்கி போட்டாங்க. இப்போ அதனால் வந்து நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் நடுறேன். பூத்த பிறகு தான் நமக்கு எது என்ன கலர்னு தெரியும். அதுக்கு பிறகு நான் மறுபடியும் புதிய தொட்டிகளில் வந்து ஒவ்வொரு கலருக்கும் ஒரு தொட்டி வீதம் நான் நட போகிறேன். உங்களுடைய ரசனைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கலரும் தனித்தனி தொட்டியில் நட்டு பராமரிக்கலாம். இல்லை ஒரே தொட்டியில் கூட எல்லா கலரும் பூக்கிற மாதிரி கூட நட்டு பராமரிக்கலாம். அது உங்களோட ரசனையை பொறுத்தது. இந்த மாதிரி எல்லா குச்சிகளையும் நட்டு லேசாக மண் அணைச்சிட்டு தண்ணி வந்து தெளித்து விடணும். தெளித்து விட்டுட்டு புதுசாக நட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நிழலில் வைக்காதீங்க, நல்ல வெயில்லையே வைக்கலாம். நல்லா வெயிலில் வைக்கும்பொழுது தான் ஈஸியாக வேர் பிடிச்சி உடனே துளிர் எடுக்க ஆரம்பிச்சிடும்.
செடிகள் நட்டதுலேருந்து ஒரு வாரத்தில் துளுர்க்க ஆரம்பிச்சிடும். இது நட்டதுமே இதே மாதிரி தண்ணி வந்து காலை மாலை 2 வேளையும் லேசாக தெளித்து விடலாம். நல்ல வெயில் நாளாக இருந்ததுன்னா. மழை நாளாக இருந்தால் ஒரு நாள் மட்டும் லேசாக தெளித்தா, ஒரு வேளை மட்டும் தெளித்தா போதுமானது. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 4 தொட்டியில் இப்போதைக்கு நான் வந்து நடவு செஞ்சுருக்கேன். பூத்த பிறகு தான் கலர் வாரியாக நான் வேறு வேறு தொட்டிகளில் நடவு செய்ய போகிறேன். இதை பாருங்கள், இப்போ நடவு செஞ்சு ஒரு மாதம் ஆச்சு இந்த செடிகள். இதில் நான் எவ்வளோ அழகாக தழைச்சி வளர்ந்துருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து பெரிய அளவில் நான் உரமோ இல்லை வந்து வேறு எதுவுமே நான் ஸ்பெஷல் கேரோ கொடுக்கல. சாதாரணமாக ரொம்ப எளிதாக நம்ம வீட்டு தோட்டத்தில் பராமரிக்கக்கூடிய ஒரு அழகு செடின்னா அது போர்ட்லுக்கோ பர்ஸ்லானே தான். இதில் சிண்ட்ரெல்லா ரகங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்குதுன்னு. அதே மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க, இது இன்டோர் பிளான்ட்டாக பயன்படுத்த முடியுமா, அதாவது வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாமா, அழகுக்கு கொத்து இது மாதிரி தொங்கு தொட்டியில் வைக்கலாமா, ஹேங்கிங் பாட்ஸில் அப்படின்லாம் கேட்குறாங்க. இதுக்கு வெயில் தான் ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் வந்து தொங்கும் தோட்டத்தில் தொங்கும் தொட்டிகள்லையோ, அதாவது ஹேங்கிங் பாட்ஸ்லேயோ இல்லை இன்டோர் பிளான்ட்டாக வீட்டுக்குள்ளேயோ வைக்க முடியாது. பால்கனியில் நீங்கள் வளர்த்தா கூட நல்ல வெயில் படக்கூடிய இடங்களில் வளர்த்தா தான் நல்லாயிருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.